அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாங்க ஒரு பிரெக்னன்ட் மதர்ஸுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை ஒன்று அனீமியா கேள்விப்பட்டீங்களா? ரத்தச்சோகை. ரத்தச்சோகை தெரியுமா? குருதி சோகை, ரத்தம் காணான்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் பார்ப்போம் இன்றைக்கு, சரியா? அதாவது இப்போ பிரெக்னன்ட் மதர்ஸுக்கு வந்து ரத்தம் கூட தேவை. ஏன் வளமை நாட்களை விட ரத்தம் தேவை. என்னது? பாப்பா வளரணுமே, என்ன பிள்ளை ஒன்று வருது, என்ன பிள்ளை ஒன்று வளருது. அதுல ஒரு ஆள் உடம்புல மெயின் அடிக்கிறது என்ன ரத்தம் தானே, என்ன அப்படிதானே? பிளட் உடம்புல இருக்கிற அவ்வளவு ரத்தம், ரத்தத்துல இல்லாம போகுது. ரத்தம் மூலமா தான் எல்லாம் பிள்ளை வளருது, சதை வளருது, உறுப்புகள் எல்லாம் வந்து பிளட் தான் தேவை. அப்ப பிளட் வந்து நாங்க அந்த நார்மல் ரேஞ்சுக்குள்ள வச்சுக்கணும். 11க்கு மேல இருக்கணும். சாதாரணமா ஹெச்பின்னு சொல்லுவோம், ஹெச்பி 11க்கு மேல இருக்கணும். அப்ப உங்களோட எல்லாரையும் சராசரியா பார்த்தா விளங்கும். நம்முடைய சாய்ந்த வருதுல ஹெச்பி வந்து 10.5, 10, 9 அதுக்குள்ள கூட பேரு. இப்ப 12, 14 எல்லாம் இல்லை. என்ன அது ஒரு காரணம் இருக்கு. நம்மளுக்கு மென்சஸ்ல ஒவ்வொரு மாசம் பிளட் லாஸ் இருக்கு. ஒவ்வொரு மாதவிடாயிலையும் ரத்த இழப்பு உண்டு. இப்ப ஆண்களுக்கு வந்து ரத்த இழப்பு இல்லை. அப்ப ஆண்கள் எப்பயும் ரத்தம் கொஞ்சம் கூட இருக்கும், பெண்கள் கொஞ்சம் குறையா இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட நீங்க 12க்கும் 14 இடையில வச்சுக்கொள்ளணும். ஆண்கள் வந்து 14க்கும் 16 இடையில இருக்கு, கூடுதலா கூட இருக்கு. அப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொல்லி அந்த ஹீமோகுளோபினை வந்து மெயின்டைன் பண்ணணும் கட்டாயம். சரிதானே? இப்ப நம்மளுக்கு டெலிவரி எப்படி நடக்கும்னு தெரியாதானே. என்ன ஒரு காம்ப்ளிகேஷன் வரலாம். நார்மலா டெலிவரி மாக்கொடி எடுக்கிற டைம்ல ப்ளீட் பண்ணலாம் கூட. ப்ளீட் பண்ணினா உங்களுக்கு ரத்தம் பாய்ச்ச வேண்டிய கட்டம் வரும், அப்படிதானே? சீசர் பண்ணக்குள்ள சில நரம்புகள் நாடிகள் பட்டு பட்டு ரத்தம் அடிக்கலாம். அப்ப ப்ளீடிங் வரலாம். என்ன மபா கடிச்சதுக்கு ஒரு ரத்த போக்கு இருக்கலாம். இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. அப்ப நாங்க வந்து ஏர்லியாவே எங்களோட பிளட்டை வந்து கூட வச்சிருந்தா அந்த லொஸ்ஸை வந்து உடம்பு தாங்கும். ஒரு இழப்பு வரக்குள்ள உடம்பு தாங்கி பிடிக்கும். இப்ப நேரத்தோட நம்ம ரத்தம் வந்து லோவா இருந்தா 10, 9.5 இருந்தா ஒரு ரத்த இழப்பு வரக்குள்ள நடக்கும், நம்மளுக்கு கடும் பேட் ஆகும். பேட் ஆகி ஐசியூல வைக்கிற அப்படி சிக்கலுக்குள்ள எல்லாம் நாங்க உள்ளாகும். அதனால நாங்க எப்படியும் முதலாவது எங்களோட பிளட்டை வந்து ஹெச்பியை ஒழுங்கா பார்த்து, சரியான ஹீமோகுளோபினை பார்த்து டாக்டர்ஸ் அட்வைஸோட நம்ம 11க்கு மேல வைக்க பார்க்கணும். 7 விட குறையண்டா கடும் லோ, சிவியர் அனிமியா சொல்லி 7 விட குறையும். அதுக்கு வந்து அட்மிட் பண்ணி சில டைம்ல பிளட் பாய்ச்சுவாங்க, அல்லது double dose iron tablet double dose தருவாங்க. ரெண்டு ரெண்டு தந்து மாசம் மாசம் செக் பண்ணி கொஞ்சம் கூட்ட பார்ப்பாங்க. என்ன இப்போ 7க்கும் 11 கடையில இருந்தா ஒரு அளவான கண்டிஷன், அதுக்கும் டேப்லெட் டபுள் டோஸ் தந்து செய்வாங்க. 11க்கு மேல இருந்தா நார்மல். சரிதானே? அப்ப அது நார்மலான நீங்க அயன் டேப்லெட் எடுப்பீங்க ஒன்று ஒன்று. அதான். அப்ப ஹீமோகுளோபின் முக்கியமான விஷயம், அது நீங்க எல்லாரும் விளங்கிக்கணும். ஹீமோகுளோபின் குறைஞ்சா உங்களுக்கு பல அறிகுறி காட்டும். களைக்கும், இளைக்கும், கதைச்சா இளைக்கும், நடந்தா இளைக்கும், ஒரு ஸ்டெப்ஸ் ஏறினா இளைக்கும். ரத்தம் குறைஞ்சா இப்ப கண்ணுக்கு பார்ப்பாங்க, வீட்டை பார்த்துட்டு நல்ல சோப்பா இருக்கா, வெள்ளி வெளியிருந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி. நாக்கு கையெல்லாம் பார்த்தோம்னா அந்த சோப்பு இப்படி பொத்தினா சோப்பு தன்மை வரணும். அதை இப்படி பொத்தி போட்டு விட்டா அது ரைட்டா ஆகும். சில ஆட்கள் நைச்சு விட்டாலும் வெள்ளையா இருக்கும். அப்ப ஹீமோகுளோபின் காணாம். எப்படி அறிகுறிகள் பார்த்து அது அப்படி நீங்க தெரிஞ்சா உடனே டாக்டர்கிட்ட காட்டணும். சில டைம் நம்மளுக்கு விளங்காம இருக்கு. அப்படி அந்த ஹீமோகுளோபின்ங்கிறது முக்கியமான சாமான், அதை நாங்க மெயின்டைன் பண்ணணும். அதுல மெயினா வந்து நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும், அயன் டேப்லெட் ஒன்று தருவாங்க நைட்டுக்கு போட சொல்லி, விட்டமின் சி தருவாங்க, மற்ற கல்சியம் வந்து காலையில தருவாங்க, மற்ற ஃபோலிக் ஆசிட். என்ன இதான மெயினா தாருது. அது சில டைம்ல விட்டமின் அயன் டேப்லெட்டோட ஃபோலிக் ஆசிட் சேர்த்து இருக்கு, விட்டமின் சி ஒன்று தருவாங்க. அப்ப நம்ம இந்த விட்டமின் சியை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். விட்டமின் சி என்னதுக்கு தேவை, ஏன் விட்டமின் சி தராங்க?